Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பீஸ் புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லிடுறேன். 3/4 கப் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், 7 பச்சை மிளகா, 2 வெங்காயம், 2 தக்காளி எடுத்திருக்கேன், அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா பால் எடுத்து வச்சுக்கணும், அதுக்காக தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா 2.5 கிளாஸ் தேங்காய் பாலும் 2.5 கிளாஸ் தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கேன். 2.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 1க்கு 2 பங்கு தண்ணின்ற அளவில் 5 கிளாஸ் தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து எடுத்திருக்கேன். புதினா 3 கைப்பிடி எடுத்திருக்கேன். ஆயில் தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். 3 டீஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சேர்க்கறதுனால ஆயில் கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, பூண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நான் 4 பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். மீதி தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ அடிகனமான பாத்திரம் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கூடவே நெய்யும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது நல்லா காஞ்சதும் நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். தாளிப்பு மசாலா பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, கொஞ்சம் முந்திரியும் சேர்த்துக்கலாம். முந்திரி உங்களோட விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. இப்போது நான் பட்டை, லவங்கம், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துக்கிறேன். முந்திரி அடுத்து போட்டுக்கலாம். இது ஓரளவு வதங்கட்டும். முந்திரி உங்கள் விருப்பப்படி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வதங்கின பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கின பிறகு நம்ம அரைச்ச மசாலாவை சேர்க்க போகிறோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா சேர்த்து அரைச்சதை சேர்த்துக்க போகிறோம். இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம பச்சை பட்டாணி போட்டுக்க போகிறோம். பச்சை பட்டாணியும் உங்கள் விருப்பப்படி எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்து மிச்சம் இருக்கிற 3 பச்சை மிளகாவை உடச்சி போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கணும். இதுக்கப்புறம் தக்காளி போட போகிறோம். தக்காளியும் நல்லா வதங்கணும். நான் கொஞ்சமாக தான் வெங்காயம் தக்காளி சேர்க்குறேன், இதுக்கு அது போதும். நான் 2.5 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸு. அதனால் 5 கிளாஸ் தண்ணி தேவைப்படும். தண்ணி தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்தது 5 கிளாஸு. இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பால் சேர்க்கறதுனால, எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம்.
நீங்கள் பாஸ்மதி அரிசி இல்லாமல் சீரக சம்பாலையும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஹை ஃப்ளேமில் ஒரு தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதித்த பிறகு நம்ம ரைஸ் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ரைஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த பிறகு ரைஸ் போட்டுக்க போகிறேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம பாஸ்மதி அரிசி நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி இது, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சுண்டி வரணும். தண்ணி சுண்டி வந்த பிறகு நம்ம தம் போடுவோம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் புதினாவும் மேலே தூவிக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு. இதை 10 நிமிஷம் தோசைக்கல்ல வச்சு நம்ம தம் போட போகிறோம். இப்போ ஒரு 70% குக் ஆகிருக்கு. ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா ஃபுல்லாக குக் ஆகிடும். இப்போ தோசைக்கல்லில் தம் போடலாம். இது ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக மிச்சம் இருக்கிற நெய்யும் புதினாவும் சேர்த்துக்க போகிறோம். இந்த புலாவ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக mushroom gravy, paneer gravy, gobi Manchurian எல்லாமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.